அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஆர்வமாக தான் இருக்கிறீர்கள் இல்லையா? அது எந்த துறையா இருந்தாலும் சரி, கல்வியில முன்னேறணும், தொழிலில் முன்னேறணும், ஏதோ ஒரு துறையில முன்னேறணும், எதுலயே ஒன்றுல நீங்க முன்னேறணும்னு ஆசைப்படுறீங்க. ஆசைப்படாதவர்கள் யாருமே கிடையாது. நான் தொழிலை மேல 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 வளர்க்கணும், நான் மேல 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 படிக்கணும், நல்ல ஒரு வேலைக்கு நான் போகணும், இப்படி எல்லாம் உங்களுக்கு ஒரு ஆர்வமோ ஆசையும் இருக்கு இல்லையா? ஆனா ஏன் முன்னேற விடாமல் இருக்கிறீர்கள்? ஏன் முன்னேறல? பல வருஷமா முயற்சி பண்றீங்க, ஆனா முன்னேற முடியல. ஏன் முன்னேற முடியலன்னு எப்பவாவது நீங்க உங்களுக்கு நீங்களே கேட்டு இருக்கிறீங்களா? வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு நோக்கம் இருக்கணும், ஒரு லக்கு என்று சொல்லுவாங்க, இருக்கணும் இல்லையா? ஆனா அதை நோக்கி தான் பயணம் பண்றீங்க. நான் தொழில பெரிய ஆள் ஆகணும், நான் என் துறையில நான் பெரிய ஆள் ஆகணும் ஆனா ஒரு லட்சியத்தை ஒரு நோக்கத்தை வச்சுட்டு தான் நீங்க போறீங்க இல்லையா? ஆனா அந்த குறிக்கோளை வச்சுட்டு நீங்க முன்னேறி போறதுக்கு முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு பல தடைகள் வரலாம், பல குறுக்கீடுகள் வரலாம், பல இடைஞ்சல்கள் வரலாம், பல சதிகள் வரலாம், பல எதிரிகள் கூட உருவாக்கி வரலாம் இல்லையா? எந்த ஒரு தடையோ எந்த ஒரு இடைஞ்சலோ எந்த ஒரு குறுக்கீடோ இல்லாம முன்னேறிவிட முடியாது. தடைகளை உடைத்து எறிந்தால்தான் முன்னேற முடியும்னு சொல்றாங்க எல்லாரும். ஆனா முயற்சி பண்றீங்க, ஆனா அதுல ஃபெயிலியர் ஆயிடுறீங்க. ஏன் ஃபெயிலியர் ஆகுறீங்க? அட, இன்னைக்கு முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு நோக்கத்தை நீங்க கொண்டு செயல்படுறீங்க, ஆனா ஒரே மாதத்துல உங்களுடைய முயற்சி வீணா போகுது.
ஏன் அந்த முயற்சியில தொடர்ந்து உங்களால போக முடியல? அண்ணா, வேற யாரும் உங்களை தடுக்கவில்லை, வேற யாரும் உங்களுக்கு சதி செய்யல, உங்க மனம்தான் அதுல ஆர்வப்படுது. ஆனா உங்க மனமே தான் உங்களுக்கு எதிரியாவும் இருக்கு. உங்க மனம் ஒரு நேரத்துல நண்பனா நடிக்குது, பல நேரங்கள்ல எதிரியா செயல்படுது. ஏன் உங்களை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுப்பது உங்கள் மனம் மட்டும்தான், வேற யாருமே இல்லை. இந்த மனம் என்ன பண்ணுதுன்னா, கொஞ்சம் முயற்சி பண்றீங்க, ஃபெயிலியர் ஆகுறீங்க. ஆனா உடனே உங்க மனம் என்ன ஆகி போகுதுன்னா ஒட்டுமொத்தமா முடங்கி போய் விடுகிறது. உங்களுக்கு நீங்களே உங்களுடைய ஆற்றலை குறைத்து மதிப்பிடுகிறீர்கள். ஆனா இது நம்மால முடியாதுப்பா, அதுக்கெல்லாம் வேற ஒருத்தர் இருக்கிறாங்க, அது அவன் வாங்கிக்கணும் அந்த வரம். இறைவன் அவனை தான் இந்த துறையில பெரிய ஆள் ஆகணும், இந்த தொழில பெரிய ஆள் ஆகணும் ஆனா அவனை தான் நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அவனுக்கு பல சப்போர்ட்டுகள் இருக்கு. எனக்கு யார் இருக்கிறா? என்னை பெற்றவங்களும் எனக்கு சப்போர்ட் இல்லை, ஏன் உறவினர் நண்பர்களும் சப்போர்ட் இல்லை, இந்த சமுதாயமும் எனக்கு சப்போர்ட் இல்லைப்பா அப்படின்னு மற்றவர்கள் மீது ஒரு பழியை போட்டுவிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா, அப்படியே ஆமை தனக்குள் அனைத்தையும் இழுத்து உள்ளே அடக்கி கொள்கிற மாதிரி உங்களுடைய எல்லா திறமைகளையும் நீங்க உங்களுக்குள்ளவே அடக்கி கொள்கிறீர்கள். மனம் என்ன பண்ணுது உங்களை? அதெல்லாம் நம்மளால முடியாது, அதெல்லாம் உன்னால செய்ய முடியாது, ஏன் வீணா நீ கஷ்டப்பட்டுன்னுங்கிற, நீ இப்படியே தான் வாழ்ந்து இறந்து போனோம், நீ எல்லாம் முயற்சி பண்ணாத, உனக்கு தோல்விகள் தான் கிடைக்கும். எது சொல்லுது? உங்க மனம்தான் சொல்லுது. இப்போ இந்த மனம் போடுகின்ற வலையிலிருந்து எப்போது துணிந்து உடைத்தெறிந்து கொண்டு வெளியே வருகிறீர்களோ, அதே மனம் என்ன பண்ணுது? உங்களுக்கு ஊக்குவிக்குது, உற்சாகத்தை தருகிறது.
நீங்க ஒரு முறை சுணங்கிட்டீங்கன்னா உங்களை மேல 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 அந்த மனம் உங்களை புதைக்குழியில் ஆற்றுவதற்குண்டான வேலைகள் பண்ணுது. ஒரு முறை எதிர்நீச்சல் போட்டீங்கன்னா, ஆஹா இவங்கிட்ட நம்ம சதி வேலைலாம் செயல்படாது, வேலைக்காகாது என்று அந்த மனம் தன்னை மாற்றிக்கொண்டு உங்களை அதில் முன்னேறி போவதற்கு உங்களுக்கு ஊக்கமும் உற்சாகத்தையும் தருகிறது. எப்போ நீங்க மனம் சொல்றதை விட்டுட்டு நீங்க சொல்வதை உங்கள் மனம் செயல்படும்படி எப்போது உங்களுடைய மனதை நீங்கள் வேலைக்காரனாக அடிமையாக மாற்றுகிறீர்களோ அப்போது நீங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடைய முடியும் என்பதை தெளிவா தெரிஞ்சுங்க. மனதிற்கு நீங்க எந்த நேரத்திலையும் எந்த காலத்திலையும் நீங்கள் அடிமையாகிவிடக் கூடாது. பல பேரை பாருங்க, அப்படியே ஒரு சோம்பல்தனமா ஒரு சோம்பேறித்தனமா எந்த வித ஆக்டிவிட்டி இல்லாத, ஏன் விதிப்பா இது, ஏன் கர்மா, நான் என்ன பண்றது, இறைவன் என்னை இப்படி படைச்சிட்டான், அதனால நான் எதுவும் பண்ண முடியாது, அப்படி அவனுக்கு அவனே ஒரு சமாதானத்தை சொல்லிக்கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் அந்த மனம் என்ன பண்ணுது, அவன் எதை விரும்புகிறானோ அதையே அவனுக்கு திருப்பி தருகிறது. நீங்க இல்ல, நான் சாதிக்க பிறந்தவன், வெற்றி அடைய பிறந்தவன், மற்றவங்க எல்லாரும் என்னை பார்ப்பதற்குண்டான ஒரு பெரிய ஆளாக நான் எழுந்து நிற்பேன் எப்போது உங்கள் மனம் கூறுகிறதோ அப்போ நீங்கள் உங்கள் மனதை கட்டுப்படுத்துகிறீர்கள். மனம் உங்களுக்கு ஒத்துழைக்க ஆரம்பித்து விடுகிறது. அப்போ நீங்க பல வெற்றிகளை சாதனைகளை உங்களால் அடைய முடியும். ஆக மனம் தடையாக இருப்பதை உடைத்து எறியுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு வேற எந்த குறுக்கீடுகளும் இல்லை, இடைஞ்சல்களும் இல்லை, வேற யாரும் சதி செய்யவும் முடியாது, யாராலும் உங்களை தடுக்க முடியாது என்பதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.